இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரேஷன் பருப்பு வடை செய்ய போகிறேன். அதுக்கு எடுத்து குப்பை தூசெல்லாம் இருக்குது புடச்சி எடுத்துங்க. அந்த மாதிரி இப்படி தூசெல்லாம் இருக்குது புடச்சி எடுத்துங்க. சுத்தம் பண்ணிவிட்டு இது ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் எப்படி செய்யணும் சார், எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா பருப்பு ஊறிடுச்சு. இப்படி இந்த அளவுக்கு ஒன்றரை மணி நேரம் ஊறினா போதும். ஊறி இப்படி களைஞ்சு ரெண்டு மூணு தடவை இப்படி ஒன்றில் தண்ணி வடிகிற மாதிரி கொட்டி வச்சுக்கோங்க. தண்ணி வடிட்டு இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்ன காமிக்கிறேன். தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இஞ்சி ஒரு பத்து பாஞ்சு பல் பூண்டு, நாலஞ்சு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சோம்பு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு பட்டை ஒரு மூணு கிராம் இதெல்லாம் போட்டு மிக்சி சாரில் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, புதினா தழை, ரெண்டு பச்சை மிளகா இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். நீ ஆட்டிக்கிட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு ஜீரகம் இதெல்லாம் பேஸ்ட்டு அரைச்சாச்சு. இப்படி அரைச்சிட்டு நீ பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நம்ம நெவு நெவுன்னு அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு இவ்வளோ பருப்பு வச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு இவ்வளோ பருப்பு வச்சுக்கோங்க. எடுத்து இந்த அரைச்சதையும் போட்டுக்கலாம். இந்த அரைச்சதை பார்த்தா போட்டுக்கலாம். ஆட்டியாச்சு. இப்படி கொர கொரன்னு ஆட்டிக்கங்க. பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாறு பருப்பு வச்சுக்கலாம், அதை போட்டுக்கலாம்.
வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, புதினா, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு பேஞ்சிக்கலாம். பேஞ்சிட்டு எப்படி சுடணும்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காயிட்டு காஞ்சிருச்சான்னு பாருங்க. இப்படி கொஞ்சமாக போட்டு பாருங்க. காஞ்சிருச்சு, நீ போடலாம். இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்படி எடுத்து ஒன்று ஒன்றா இலையில கூட தட்டி போடலாம். நான் சும்மாவும் போடுறேன். நீங்கள் வேணுன்னா இலையில கூட தட்டி போடலாம். இப்படியும் போடலாம். சின்ன சின்ன போண்டா வேணாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வடையை போடுறோம். இப்படி ஒரு செவந்ததுன்னா திருப்பி விட்டுக்குங்க. திருப்பி விட்டு ரெண்டு கடையும் நல்லா வேகணும். ரெண்டு கிழமை திருப்பி திருப்பி விட்டுங்க, நல்லா வேகிட்டு.
பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. இப்போ நுரை அடங்கிடுதுன்னா வெந்துருதுன்னு அர்த்தம். நீ எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு எல்லாம் சுட்டுட்டு அப்புறம் எப்படி காமிக்கிற கடைசியாக இருங்க எடுத்து காமிச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த வடை சுட்டாச்சு. ரேஷன் கடை பருப்பு துவரம் பருப்பில் பாருங்க, மொறு மொறுன்னு அருமையாக வந்திருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டீஸ்க்கெல்லாம் குடி சுட்டு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.